ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலலாம் பரோட்டா பண்ணோம் அப்படின்னா மைதா மாவில் தான் பண்ணி கடையிலலாம் விற்பாங்க இல்லைங்களா? ஆனால் இங்கே ஒடிசாவில் வந்து சம்சா சைஸில் செய்வாங்க, கோதுமை மாவில் தான். அதுதான் இங்கே ஒடிசாவில் பரோட்டா, சீனி பரோட்டா. அந்த மாதிரி இன்றைக்கி காலையில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாலாம் பரோட்டா போட்டு சமைச்சேன். அது அம்மா வந்து எப்போதுமே வருஷம் வருஷம், இப்போ நான் காட்டுற இடம் தெரியுதுங்களா, இதில் தான் அம்மா க்ளீன் பண்ணியிருக்கிறாங்களா. அதனால் தலையை சீவிடி விளக்கணும், தலையை சீவுன்னா பாரேன். அதனால் இங்கே தான் அம்மா எப்போதுமே நெல் வைப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் நிறைய மாடுகளெல்லாம் ரோட்டு மேலே இருந்த மாடு காளை மாடை எல்லாத்தையுமே நம்ம ஊருக்குள்ளே விரட்டி விட்டதுனால இந்த டைம் நெல் உங்களுக்கே தெரியும், நிறைய நெல் வேஸ்ட் ஆயிருச்சு. அதனால் மறுபடியும் இங்கே வச்சோம் அப்படின்னா நிறைய மாடு சாப்பிடுங்கிறதுனால நம்ம ரோட்டுக்கு மேலே நிறைய பேர் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதையுமே நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அதனால் அம்மா இந்த வருஷம் எங்களுக்கு நெல் அடிப்பாங்க, எங்களுக்கு நெல் வைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அம்மா எங்கனெல்லாம் மொழுகுனாங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ உண்மைக்குமே நல்லாயிருக்கும், எல்லாமே கலந்து வீடியோ தான். அப்புறம் நம்ம பாட்டி கீரிப்பில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த செங்கலை வச்சு போன வருஷத்துலேயே இருக்கிறதுனால இங்கே ரெண்டு குட்டி அது இந்த நிறைய வித்தியாசமாக வித்தை காட்டிக்கிட்டு இருக்குது. அதான் அதையும் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஒன்று ரெண்டு நிமிஷம் அப்படின்னா ஒரு 2.5 நிமிஷங்கிட்ட நானும் பாட்டியும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாகவே ஒடியாக பேசியிருந்திருப்பேன். அதில் உங்களுக்கு தமிழ்லையும் எடுத்து சொல்லியிருந்திருப்பேன். அதனால் அந்த வீடியோவை தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பண்ணாமல் பாருங்கள். பாட்டியும் நானும் என்னென்ன பேசியிருப்போங்கிறத லைவில் கொஞ்சம் பேர் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க அந்த விஷயங்களெல்லாம். அதனால் அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். உள்ளே இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வச்சுருக்கிறேன். நேற்றுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு பாப்பா பிள்ளைங்கள்லாம் வர டயத்தில் நான் சாயங்காலம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி வாசலில் நமக்கு ஒரு கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் உட்காந்துருப்பேன். அப்போ சொல்ல பாட்டி, நிறைய பேர் சொல்லுவீங்கள்ல பாட்டி ஐயோ பாவம் அப்படி சொல்லி லைவில் ஒரு சில பேர் பேசுவாங்க. ஆனால் காமெடிக்கு தான் அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோ. அவங்களுக்கு எவ்வளோ விறகு இருக்குங்கிறத நாளைக்கு வேணால் நான் வீடியோவில் எடுத்து காட்டுறேன். அப்படி இருந்தும் பாட்டி வந்து அவங்களுடைய மருமகளும் அவங்களுடைய மகனும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது. ஆனால் அதை நான் சொன்னதுக்கு இல்லை, இப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக விறகு சேர்த்து வச்சுருந்தா தான் எனக்கு காணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 1000 முறை சொல்லியிருக்கிறேன். பாட்டி உனக்கு உடம்புக்கு முடியாதனால நீ அவ்வளோ தூரம் விறகு தூக்கிட்டு வராத, உனக்கு இங்கே இருக்கிறதே போதும்னு சொன்னதுக்கு கேட்கல. இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம தெருவில் இப்போது சொன்னல மாடு இதெல்லாம் வந்து ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாதனால அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி அடுக்குறாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டணுங்கிறதுக்காக வேண்டி இதை காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட நான் சொன்னேன், அந்த மாதிரி பாட்டி, அதனால் வீட்டில் இருக்கிற விறகு வச்சு நீ காலி பண்ணிக்கோ, அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க வாங்கிக்கிடுவாங்கன்னு சொன்னதுக்கு பாட்டி கேட்கல. விறகை போட்டுட்டு வந்து உக்காந்துட்டு ஐயோ எனக்கு தலை வலிக்கு, எனக்கு கால் வலிக்கு, எனக்கு கை வலிக்குன்னுச்சு. இருந்தாலும் நமக்கு அந்த மனசானது கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நைட்டு மறுபடி பாட்டியை கூப்பிட்டு வச்சு அப்புறம் அது தலை கால் கை எல்லாத்தையுமே அமுக்கி வச்சேன். அதெல்லாம் அமுக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு தான் போய் தூங்குனாங்க. இது வந்து பாட்டி அங்கே உக்காந்துருந்ததை பார்த்தீங்கள, ஒரு ஹாஃப் அன் ஹவர்கிட்ட ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து விறகு எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அதையுமே வீடியோ எடுக்கும்போது பாட்டிக்கிட்ட நான் கொஞ்சம் ஃபோன் பேசிக்கிட்டேவும், சாரி அப்போது ஃபோன் பேசுனது வந்து என்னுடைய நாத்தனார்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரிஜினல் வாய்ஸ் தான் நான் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் நாங்களும் பாட்டியும் பேசுனதில் அதில் ரெக்கார்டாகவே இல்லை. அதனால தான், இல்லைன்னா நான் வாய்ஸ் ஓவர் நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். ஆனால் பாட்டியும் நானும் ஒரிஜினலாக பேசுகிறது உள்ள வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு சொல்லுங்கள். அப்புறம் பாட்டிக்கிட்ட சொன்னேன், இதெல்லாம் நீ கட் பண்ணி போட்டின்னா உனக்கு விறகுக்கு ஆகும்ல அப்படின்னு சொல்லி. அப்புறம் பாட்டிக்கிட்ட நான் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த வயசுலேயும் இவ்வளோ வேலை பார்க்கும், ஆனால் அவங்களுடைய மகனையும் மருமகளையும் அது என்னன்னாலும் சொல்லும். நம்ம ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னா விட்டு கொடுக்காதேவும். அதனால் அது அதோடைய விறகு எல்லாத்தையுமே எடுத்து இப்போ சைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து முடியலை வைக்கலை எடுக்கலைன்னு சொன்னிச்சு. அதுக்கப்புறமேட்டு பாட்டிக்கு கொஞ்சம் அமுக்கி விட்டேன். அதுக்கப்புறமேட்டு தூங்குனுச்சு. இன்னைக்கு காலையில் எழுந்துச்சி கேட்டதுக்கு பரவாயில்ல இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னிச்சேவும். அதுக்கப்புறமேட்டு நேற்று நைட்டு ஒரு 2 தோசை சுட்டு கொடுத்தேன், கூப்பிட்டு வச்சு சாப்பிட்டுச்சு. இன்னைக்கு காலையில் பரோட்டா கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. இது வந்து நேற்றுக்கு நைட்டு எடுத்த வீடியோ. நேற்றுக்கு வச்சுருந்த பட்டாணி குருமா இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் அந்த பட்டாணி குருமாவும் தோசையும் பாப்பாவுக்கு சுட்டு கொடுத்தேன். நான் அந்த தோசைக்கல் வாங்கினப்போ இரும்புக்கல் தான். ஆனால் தோசை நான் நிறைய டைம் சுட்டு பார்க்கும்போது எனக்கு வரவே இல்லை. அப்புறம் ஒரு டைம் செல்லை பார்த்து ரெடி பண்ணும்போது முட்டை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறமேட்டு தோசை சுட்டுலேருந்து எனக்கு நல்லா வரும். என்கிட்ட தோசைக்கல் கேட்பாங்க என் மாமியார், ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். ஒரு டைம் கொடுத்ததுக்கு தான் அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா வெள்ளை வெள்ளை அந்த மாதிரி ஆக்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் தோசையே வரல. அப்புறம் ஒரு 4 முட்டை கேட்ட வெங்காயம் இதெல்லாம் வதக்குனதுக்கு அப்புறமேட்டு தான் தோசை வந்துச்சு. அதனால் யார் தோசைக்கல் கேட்டாலுமே நான் கொடுக்க மாட்டேன். சின்ன பாப்பா வந்து சீனி தண்ணி வச்சு சாப்பிட்றா. சின்ன பாப்பா வந்து சாப்பிட்றதுல அவங்க அப்பா மாதிரி சீனி தண்ணி, சப்பாத்திக்குள்ளே வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு அவங்க அப்பா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. அவள் அந்த மாதிரி. பெரியவ வந்து நம்மளை மாதிரி எந்த ஒரு இதுனாலும் சரி டிஃப்ரெண்ட்டாக அவள் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த மாதிரி அவள் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு விரும்புவாள். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு தான் நேற்றுக்கு லைவில் வந்தேன். அதனால் அதையுமே இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். நேற்றுக்கு மிட்டுவை காட்டலை ஏன் சிஸ்டர் அப்படி சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி மிட்டுவை காட்டியிருக்கிறேன். அதுக்கு தனியாக சாப்பாடு வேணும்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு தனியாக தான் சாப்பாடு வைக்கிறேன். ஆனால் அது சாப்பிடவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நாங்கள் அதுக்கு தனியாக சாப்பாடு வச்சோமே அதை எங்கள் கூட தான் வந்து சாப்பிடுதேவும். அதுக்கப்புறமேட்டு எனக்கு ஒரு 2 தோசை, பாட்டிக்கு ஒரு 2 தோசை, அதுக்கப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு பாட்டிக்கு தைலம் எல்லாமே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் படுக்க போயிட்டேன் நான். மாவு வந்து இன்றைக்கி நைட்டோட காலி, வேறு மாவு கிடையாது. வேறு மாவு வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு, நாளைக்கு வந்து பரோட்டா செய்யலான் இருக்கேன் நாளைக்கு காலையில். அதனால் நாளை கழிச்சு இல்லைன்னா மாவு ஊற போட்டு அரைக்கலான்னு வச்சுருக்கிறேன்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குனதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ இது. அம்மா எப்போதுமே நான் நெல் போடுற இடத்த நான் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். இதனால தான் அப்பா அந்த இடத்த சுத்தம் பண்ணுறாங்கன்னு. மாடோட இது தாங்க முடியாமல் அம்மா வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு அங்கே நம்ம வீடு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே பக்கத்துலேயே காலையில் இடத்த எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு மொழுகிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மொழுகிருக்கிறாங்க எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா இப்போ தான் மொழுகிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அது அவ்வளோ ஒரு இதாக தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நான் வந்து பரோட்டா செய்கிறதுக்கு வந்துட்டேன். செம குளிர் இல்லைங்களா, அதனால் ஒரு சொட்டு ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு மூடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க அப்பாவுமே கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டேன். பரோட்டா இங்கே ஒடிசாவில் எப்படி செய்வாங்கங்கிறத நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன் பாருங்களேன். நான் லைவில் பேசும்போது சுசிலா சிஸ்டரும் நானும் பேசுவோம். எனக்கு வந்து பரோட்டா வந்து தேய்க்கிறதுக்கு, சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு எனக்கு அவ்வளோவா வராது அப்படின்னு. ஆனால் உண்மை அதுதான். இப்போ நான் ரவுண்டு பண்ணி இப்போ நான் தேய்ச்சிட்டேன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். முதல்ல இப்படி ஒரு மடக்கு மடக்கணும், சுருள் இல்லாமல் முதல்ல அதை எடுத்து விட்டுக்கிடணும். அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு ஒரு பக்கத்துக்கு மடக்கணும், அதையும் சுருள் இல்லாமல் எடுத்துக்கிடணும். எடுத்ததுக்கு அப்புறமேட்டி அது மேலே இன்னும் கொஞ்சம் மாவு வச்சு அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் தேய்க்கணும். தேய்க்கும் போது அது நமக்கு ஒரு முக்கோண சைஸில் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு அதில் எண்ணெய் ஊற்றி போட்டு எடுத்தால் தான் இங்கே ஒடிசாவில் பரோட்டா. இங்கெல்லாம் பரோட்டான்னு சொன்னால் இதை தான் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிடுவாங்க. இங்கே பரோட்டான்னு சொன்னால் இதை தான் இங்கே பரோட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி மைதா மாவை நம்ம ஆயில் இதெல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அப்புறம் அதை திரட்டி அப்புறம் அதை அடித்து நம்ம செட் பண்ணி அந்த மாதிரிலாம் இங்கே பரோட்டான்னு சொன்னால் அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. இதுதான் இங்கே பரோட்டா. இந்த நார்மல் பரோட்டா செய்கிறது இப்படி தான். தேய்ச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லில் போட்டு எடுக்கணும். அது ஃபுஃபி வந்ததுக்கப்புறமேட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா உண்மைக்குமே நல்லாயிருக்கும். சீனி பரோட்டா எப்படி செய்கிறதுங்கிறதையும் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன். முதல்ல இதை போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு தான் நான் உங்களுக்கு வந்து சீனி பரோட்டா செய்யறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு ரொம்பலாம் எனக்கு ரவுண்ட் ஷேப்லாம் வராது, ஆனால் ஓரளவு வரும். ஆனால் என் ஹஸ்பண்டோட தங்கச்சிலாம் சூப்பராக செய்வாள். இப்போ ரவுண்டு தட்டினதுக்கு அப்புறமேட்டு அதை ரெண்டாக மடக்கிட்டு முக்கோணம் வர்றதுக்கு முன்னாடியே அதில் சீனி வச்சு இப்படி நல்லா அமுக்கி விட்டுட்டோன்னா மாவோடு சேர்ந்து சீனி போய் செட் ஆகிக்கிடும். அதுக்கு பிறகையும் மேலேயும் அமுக்கி வச்சிட்டோன்னா அந்த சீனி வந்து கீழே விழாத அளவுக்கு அந்த மாவு வந்து அந்த சீனியை கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிடுமேவும். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே தேய்க்கணும். தேய்ச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கல்லில் போட்டு எடுக்கும்போது அந்த சீனி எல்லாமே மெல்ட் ஆயிரும். அதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் காட்டுறது வந்து சீனி பரோட்டா. இங்கே பாருங்கள், செம சூடாக இருந்துச்சு, அதனால் பிக்க முடியல. ஆனால் இதை சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு இது கூட தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே திருகி வச்சு செய்யலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பாப்பா ரெண்டு பேரையுமே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாம்பார் தான். அதனால் கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, பூண்டு, ஜீரகம், அப்புறம் மஞ்சப்பொடி, துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு பப்பாளி காய் ஒரு பாதி காய் கிட்ட போட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி இருக்குது பார்த்தீங்களா அது, அப்புறம் புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி ஊற்றும் போது மட்டும் கொதிக்க விட்டுட்டு இறக்குவேன். சாம்பார் மாதிரி இல்லாட்டாலும் சாம்பார் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இருக்கும். அதனால தான் இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். இன்றைக்கி தண்ணி காலையில் எடுத்து வச்ச தண்ணி எல்லாத்தையுமே அம்மா அங்கே மொழுகுனதுனால இன்றைக்கி குளிக்கிறதுக்குமே தண்ணி கிடையாது. மதியம் 12 மணிக்கு தண்ணி வந்தால் தான் உண்டு. அதனால் முதல்ல இதை வேக வச்சுட்டு அப்புறம் அவரைக்காய் உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மதியத்துக்கு பொரியல். அதனால் அதுக்கு மசாலாவுமே எடுத்து நம்ம கொண்டு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். କିଏ କାହାକୁ ମାଗିବୁ? ରଖିଛି କି? ଆଉ ଦୁଇଟା ନିଅ ଆଣେ ବୁଡ଼ିବ। ଆଉ ଦୁଇଟା ଆଣେ।
ହେଇନି ତ ତରକାରୀ ଫରକାରୀ। ମାଇ ଆଜି କ'ଣ ହଉଛି?
பாட்டியை பார்த்தீங்களா, கருவாடு சுட்டு எடுக்குது.
ମସଲା କରିକି ଦେଇନି।
ம்.
ମସଲା କରିକି ତରକାରୀ।
ம், இந்த போனேன் என்ன அவங்க மருமகளுக்கு மசாலா அரைச்சி கொடுக்குறேன். மசாலா அரைச்சி கொடுத்தாலும் குழம்பு தர மாட்டேங்குதான். ତୁ ଭାତ ରାନ୍ଧେ, ମୁଁ ତରକାରୀ ଦେମି, ଭଜା ଦେମି, ଖାଇବୁ। ஆ, அதான் நான் பாட்டி சொல்லியிருக்கிறேன், நீ வா, நான் உனக்கு பருப்பு தரேன், குழம்பு தரேன், சாப்பிட்டு போன்ருக்கேன். சரின்னு இருக்கு, பார்க்கலாம். இப்போ கஞ்சி சாப்பிடுவோம், அதுக்காக வேண்டி கருவாடை சுட்டுக்கிட்டு இருக்கு. அவத்திட்டா ஜாலத்தை பித்துருக்கும்.
ଜାଳ ଦଉନି।
அடுப்பு எல்லாத்தையும் அணைச்சி விட்டுட்டு விறகு கொடுனா விறகு கொடுக்க மாட்டேங்குது. வாயை பார்த்தீங்களா? என்னை சொல்லுது, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏன் என் உயிரை வந்து வாங்குற அப்படிங்க.
କୁଆଡ଼େ ଯାଇଛନ୍ତି ସିଆଡ଼େ?
குவாடு.
ସିନେମା ଛୁଆଙ୍କ
ம் ம் ம்.
ଦେଖେଇବୁ। ଏମିତି କର, ସେମିତି କର, ମୁଁ ମୋବାଇଲ ଧରି ଖେଳିଥିଲି।
தேவையில்லாமல் செல்ல நோண்டிகிட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி சொல்லுது. சுக்குவா ஹேய்கலாண்ணே கருவாடு எயிட்டான் ரெடி ஆயிட்டான்னு கேட்டிருக்கிறேன். வாயை திறக்குதான்னு பார்த்தீங்களா? புடிபோ ହେଇଗଲା ତ சுக்குவா. இப்போ மறுபடியும் எடுக்க பாருங்களேன். எந்த விறகு எரிஞ்சு விழுகுதோ அந்த கங்கல் எல்லாத்தையும் எடுத்துரும். லாஸ்ட்டில் அதுவும் சொல்லிக்கிடும்.
କେଡ଼େ କେଡ଼େ କରାଣ୍ଡି ଦିଟା ପଡ଼ିଗଲା।
ஆ. ம். ହଉ, କାடு କାடு।
କରାଣ୍ଡି ଏଠି।
ତୁ କ'ଣ କହୁଛୁ ଏ ବର୍ତ୍ତମାନ? ତୁ କ'ଣ କହୁଛୁ?
பாட்டியும் நானும் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு மசாலா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு அவரைக்காயும் உருளைக்கிழங்குமே உள்ளே சேர்த்துக்கிட்டேன். மசாலா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு சுசிலா சிஸ்டர் இன்றைக்கி எனக்கு இன்ஸ்டாவில் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு சமயம் பேசிக்கிட்டு இருப்பேன். அதனால் பாட்டிக்கு வந்து வீடியோ எடுக்கிறதெல்லாம் பாட்டி அவங்களுக்கு வயசானவங்க சொன்னால் புரியாது. நான் யார்கிட்டயோ பேசுகிறேன்னு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் இன்றைக்கி சுசிலா சிஸ்டர் வந்து பாட்டிக்கு ஹாய் சொன்னாங்க, பாட்டியும் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு பாட்டியோட கருவாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பாட்டியுமே எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் பாட்டியை பொறுத்தளவுக்கு நான் வந்து ஓயாமல் செல்லில் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் நீ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க, செல்ஃபி கேமரா வச்சு பேசுகிறனால நீ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் பாட்டி கொஞ்சம் பேசுவாங்க. அதனால் பாட்டி பேசுனது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். உனக்கு என்ன கொடுத்தாங்க? முட்டை, அவிச்ச முட்டை, 2 முட்டை, ஆளுக்கு ஒவ்வொரு முட்டை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். இதை 2 முட்டையும் பச்சை மிளகா வெங்காயம் போட்டு பிசைஞ்சு நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம். நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற காட்டு? சின்ன வயசில் உள்ள அந்த சாக்லேட் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி ஞாபகம் வந்தால் சொல்லுங்கள். எனக்கு உண்மைக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட். ஒன்று எவ்வளோ?
ஒன்று 1 ரூபா.
உண்மைக்குமே வா?
நிஜமா.
ஒன்று 1 ரூபா தானா? 3 இதில் வாங்கிட்டு வந்துருக்குறா. ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு பிங்க் கலர்.
4 இது வாங்கிட்டு வந்திருந்தேன், ஒன்று வாயில போட்டு.
ம். பேக்கோட வந்து வாசலில் நிற்கிறா. இவன் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சின்ன வயசில் எனக்கு என்னுடைய ஸ்கூல் ஞாபகம் வந்துடும். நானும் அப்படித்தான் எது வாங்கினாலும் எங்கள் அம்மாட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பேன். சரி போ, கலக்கு மஞ்சள் கழட்டோம்.
1 2 3.
3.
எனக்கு பிங்க்.
எப்படி அவள் பிங்க் கலர் தான் எடுப்பா, எனக்கு தெரியும். பிங்க் கலர் எந்த ஒரு இதில் இருந்தாலும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ இந்த முட்டை கூட கொண்டு உள்ளே கொண்டு வைக்கலையா? போட்டோம். அதுக்கப்புறமேட்டு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து மசாலா பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, இதுதான் எனக்கு மசாலா. அப்புறம் சாப்பாடு, பருப்பு, அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம். பாப்பாவும் முட்டை 2 பேருக்குமே பிசைஞ்சு கொடுத்தேன். பாப்பா எனக்கு முன்னாடியே சாப்பிட்டாளுங்க. அதனால் நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்குள்ள வீடியோ எப்படி இருந்துச்சு, பாட்டி நானும் எப்படி பேசியிருந்தோம், நீங்கள் என்ன அதை நினச்சி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.